ஐயோ, என்ன வீடு இது? இங்கெல்லாம் எப்படி மனுஷன் குடியிருக்கானே தெரியல. இங்க படுத்தா எப்படி தூக்கம் வரும்? எப்போ ஓடு உடைஞ்சு தலையில உழுவுன்னு கூட தெரியாது. இப்பும்பிட்டு விரிசல் விழுந்து கிடக்கு. இங்க படுத்தோம் அம்புட்டு தான், உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. பேசாம முழிச்சே இருந்துருவான். இவங்கெல்லாம் எப்படி தான் இங்க படுக்கிறாங்களோ தெரியல. அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடுறதுக்கு நமக்கு பயமா இருக்கு. பேசாம வெளியிலே போய் உக்காந்துக்கலாமா? வேணாம், அங்க போனாலும் நம்ம மாமியார் அதை செய்ய இதை செய்யின்னு உயிரை எடுக்குது. அதுக்கு பயந்துக்கிட்டு உள்ள வந்து உக்காந்தா இப்படி இல்லை இருக்கு. என்னத்த சொல்ல, ச்சே.
மதனி மதனி,
இவ வருத்தி இவ்வளோ தான் அம்பிட்டு பிரச்சனையா அப்பப்போ வந்து அட்டண்டன்ஸ் வேற போடுவா.
நீங்க தூங்கலையா? முழிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா?
ஏண்டி மதினிக்காரி தூங்கிட்டு இருந்தா இப்படி சத்தம் போட்டுட்டா வருவ? பொறுமையா வரதில்லை மல்லிகா. நீ இப்படி கத்திக்கிட்டு வந்தா நான் பதறி போய் எந்திரிக்கணும், அப்படிதானே?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை நீ நீங்க தூங்குறீங்களா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேனா அதான்.
ஆமா, இந்த வீட்டில் தூங்கிட்டாலும் அங்க பாரு மல்லிகா, செவுரெல்லாம் எப்படி இருக்குன்னு, ஓடெல்லாம் பேந்து பேந்து நிக்குது. இங்க படுத்து தூங்கினா என்ன ஆகுறது? தூங்குறப்ப திடீர்னு மண்டை மேல விழுந்துட்டா என் உயிருக்கு யாரு உத்தரவாதம் தருவா?
மதனி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மதனி, சும்மா பயப்படாம படுத்து தூங்குங்க. நீங்க தான் தூங்குவீங்கல்ல மதியத்துல படுத்து, கொஞ்சம் தூங்குங்க.
என்ன மல்லிகா, என்ன ஒரே அடியா முடிச்சு கட்டிலாம் முடிவு பண்ணிட்டியா?
மதனி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க எதுக்கு தேவையில்லாம யோசிக்கிறீங்க? இங்க தானே தினைக்கும் உமா தூங்குறா, காலையை நம்பி தூங்குது, அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலை பார்த்தீங்களா? அதெல்லாம் வீடு ஸ்ட்ராங் தான், கொஞ்சம் விரிசல் தான் விட்டுருக்கு. பழைய காலத்து கட்டடம் இல்ல நீ, அதான் அப்படி இருக்கு.
எப்பா, இந்த வீட்டிலலாம் யாராலும் இருக்க முடியாது. ஏதோ அதுங்க இருக்க வழி இல்லாம இருக்குங்க. எனக்கு என்ன தலையெடுத்தா இங்கே படுத்து தூங்கணும்னு ரெண்டு மணி நேரம் தூக்கத்துக்கு ஆசைப்பட்டு என் உயிரை உடனே தயாரா இல்லைம்மா. எனக்கு இன்னும் வாழ வேண்டிய ஆயுசு நிறைய இருக்கு. அதனால நான் முழிச்சே இருந்துக்கிறேன்.
சரி மதனி, அப்புறம் உங்க விருப்பம். வீட்டுக்கு போய் ராத்திரி ஒட்டுக்கா தூங்கிக்கங்க, அப்பதான் நல்லா ராத்திரியில தூங்க வரும். எனக்கெல்லாம் பகல்ல தூங்குனா ராத்திரிக்கு எங்க தூக்கம் வருது, முழிச்சுக்கிட்டு ராக்கோழி மாதிரி இருப்பேன். உங்க அண்ணனே என்னை கேலி பண்ணுவாருன்னா பாத்துக்கோங்க.
ம் ம் சரி, இப்போ என்ன விஷயம்? எதுக்கு இப்போ சத்தம் போட்டுக்கிட்டே உள்ளே வந்தவ? சாப்பாடு ரெடி ஆயிட்டா, அதான் கூப்பிட வந்திருக்க, அப்படிதானே? சரி வா, சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். இங்கே இருக்கிற வரைக்கும் நான் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டுல இருக்க வேண்டியதா இருக்கு.
ஐயோ மதனி, இனிமேதான் சமைக்கணும், சமையல் வேலை ஆயிட்டு இருக்கு, எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்.
என்னது இன்னும் ஒரு மணி நேரமா? ஷோர், ஆமா, வந்தே ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு அசைவ சாப்பாடு சமைச்சா கூட பரவாயில்ல, லேட் ஆகுதுன்னு நினைக்கலாம். சைவத்துக்கு எதுக்கு இம்புட்டு நேரம்? சட்டு புட்டுன்னு செஞ்சாதான் என்ன?
மதனி எல்லாருக்கும் செய்யணும்ல மதனி, எடுத்தோடனே ஒரே இதாக செய்ய முடியுமா? ஒரு நாலஞ்சு விதமா செய்யணும்ல.
என்னமோ போ.
அது ஒண்ணுமில்ல மதனி, நானும் அம்மாவும் கடை தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
என்ன மல்லிகா, என்ன இங்க வந்து இருந்துட்டு நீ எங்க போற?
தெரியல மதனி, அம்மா தான் கடை வீதி வரைக்கும் போகணும்னுச்சு, அதான் ஒரு எட்டு போயிட்டு வரலாம்னு.
ஐயோ, நீ வர வரைக்கும் இங்க என்ன தனியா இருக்க சொல்றியா?
தனியா இல்லை மதனி, அதான் முள்ள இருக்கா, காலை தம்பி இருக்கு, உமா இருக்கா, உங்களுக்கு பேச்சு துணைக்கு எத்தனை பேர் இருக்காங்களே. நானும் அம்மாவும் மட்டும்தான் போக போறோம்.
ஐயய்யா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. என்னால் இங்கே இவ்வளோ நேரம் இருக்க முடிஞ்சதே பெருசு. என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் இங்கே வெளியில் போய் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிங்களோ? அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன்.
அப்படியா மதனி? அப்ப சரி கிளம்புங்க. நீங்க வந்தா ஜாலியாக தான் இருக்கும். மூணு பேரும் ஒன்றா ஜாலியாக போயிட்டு வரலாம். சீக்கிரம் கிளம்புங்க. இன்னும் கால் மணி நேரத்தில் பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு ரெண்டு ஒரு ஜனங்களை ஏற்றிக்கிட்டு தான் வருவான். இந்நேரம் சரியான கும்பலாக இருக்கும். அதனால நம்மளும் சீக்கிரம் போனாதான் இடம் பிடிக்க முடியும்.
என்னது டவுன் பஸ்ஸில் போகணுமா? ஐயையோ மல்லிகா, என்ன சொல்கிற?
மதனி, கடத்தெருவுக்கு போகணுன்னா அப்புறம் இங்கே பக்கத்துலயா இருக்க கடத்தெரு நடந்தே போகிறதுக்கு பஸ்ஸு பிடிச்சதான் மதனி போக முடியும்.
மல்லிகா என்ன மல்லிகா, நீ ஒரு கேபு கீபு புக் பண்ணி கூட்டிகிட்டு போவேன்னு பார்க்குறேன், என்ன இப்படி பண்ணுற?
மதனி, கேபெல்லாம் நம்ம ஊரில் கிடையாது மதனி. காரு தான், அதுவுமே சொன்னோன்னே வராது. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கவுண்டர் கிட்ட சொல்லி வச்சோம்னா காரை ஏற்பாடு பண்ணி வைப்பாங்க. அவசர ஆத்திரம்னா நம்ம கேட்டுக்கிட்டு போகலாம். இப்படி கடை வீதிக்கு போகிறதுக்கெல்லாம் எதுக்கு மதனி காரு?
ஐயையோ, அப்போ நான்லாம் வரல. ஏசி இல்லாமல் வீட்டிலே இருக்க முடியல, இதில் பஸ்ஸில் ஏறி இடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு வந்தால் நல்லாவா இருக்கும்? நீயே போயிட்டு வாமா, நான் பரவாயில்ல இங்கேயே இருந்துக்கிறேன்.
சரி மதனி, அப்போ உங்க விருப்பம். நான் வரேன்.
ம் வா வா. எப்பா இங்கே வந்து ஓட தலையில் விழுத வச்சு என்ன கொல்லலான்னு பார்க்குறாளுக்க. பஸ்ஸில் நெரிசலில் சிக்கி மூச்சு முட்டி நான் செத்தா யார் பதில் சொல்கிறது? எப்பா இவ வீட்டுக்கு வந்தால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஐயோ, இவர் வேற சும்மா சும்மா ஃபோன் அடிச்சிட்டு இருக்காரு, எப்படி போயிடுறது? எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களே. பேசாம அவருக்கு காஃபி கொடுக்கலான்னு சொல்லிட்டு போவோமா? ஆமாம், அதான் சரியா இருக்கும். அக்காட்ட ஒரு வார்த்தை சொல்லுவோம்.
அடியே முல்ல.
அக்கா
என்னடி இவ தனக்கு தானே பேசிட்டு இருக்கிறவ?
அது ஒன்றும் இல்லைக்கா, அது வந்து காஃபி.
என்ன காப்பி டீனுக்கிட்டு குடிச்சியா இல்லையா? நாங்கெல்லாம் குடிச்சோமேடி, நல்லா தானே இருந்துச்சு. உனக்கு வேணும்னா போட்டு குடி. அதான் கருப்ப கரண்ட் அடுப்பை வாங்கி வச்சுட்டு தானே போயிருக்கா. பாலை சூடு பண்ணி மேலேயே காப்பி தூள் இருக்கு, கொஞ்சமா போட்டு சர்க்கரையை போட்டு நல்லா ஆத்தி குடி. காஃபி போட கூட சொல்லி தரணுமா என்ன?
ஐயோ அக்கா, அதெல்லாம் இல்லை.
அப்புறம் என்ன, போட்டு கொடுத்தாதான் மேடம் குடிப்பீங்களோ? இப்பயே கொஞ்சம் கொஞ்சமா கிச்சனுக்கு போய் பழகுடி. அப்புறம் மாமியார் அதை சொல்லிட்டாங்க, நாத்தனார் எதை சொல்லிட்டாங்கன்னு வந்து மூக்கு சிந்திக்கிட்டு நிக்காத சொல்லிட்டேன். அம்புட்டு வேலையும் கத்துக்கிட்டு போனேன். என்னையே என் மாமியார் உண்டு இல்லைன்னு பண்ணுது. நீ வேற ஒன்றும் தெரியாம போய் நிக்கிற. ஆனா உனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்காரு, குடும்பமும் நல்ல விதமா இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ அக்கா, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போவாதக்கா, லொட லொட லொடன்னு. நான் சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளு.
என்னடி? சரி சொல்லு.
மல்லிகா, ஷோ அடுத்து அம்மாவா? ச்சே, அவ்வளோதான். இனி எப்படி அக்காட்ட சொல்றது? நடி கிளம்புற நேரத்தில் ரெண்டு பேரும் அக்காலும் தங்கச்சி மீட்டிங் போடுறவளுத.
எம்மா என்னன்னு தெரியலம்மா, இவ தான் ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்த.
என்னத்த சொல்ல போறேன், சொரக்கால உப்பு இல்லைன்னுக்கிட்டு. ஏண்டி என்னடி உனக்கு பிரச்சனை?
சொல்லு உள்ள ஏதோ சொல்ல வந்தியே, என்ன?
ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏண்டி இது சொல்றதுக்கு தான் போறவளை நிறுத்தி இம்புட்டு நேரம் வள வள நீயாக்கம். சரிப்பா.
அண்ணி அத்தை வாங்க அத்தை, அண்ணி வாங்க.
ஐயா நல்லா இருக்கியா ஐயா?
அலையா தம்பி நல்லா இருக்கீங்களா? எத்த நான் நல்லா இருக்கேன். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் தம்பி. எல்லாம் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. இனிமே உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி தான். உங்க ஆசீர்வாதம் இருக்கிறப்ப எல்லாம் நல்லதாதாமா நடக்கும். எங்க கையில கட்டப்பையோட எங்க கிளம்புன மாதிரி தெரியுது.
ஆமாப்பா, இங்க பக்கத்துல கடை தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
அண்ணி ஏதாவது வாங்கணும்னா நான் இருக்கேன்ல, என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் ஒரு எட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
எனக்கு ஒன்றும் இல்லையா, உங்க அத்தைக்கு தான் என்னமோ வாங்கணுமா, கையோட கிளம்புன்னு என்ன காலில் சக்கரத்தை கட்டின கணக்கா கிளப்பி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
அத்தை என்னத்தை வேணும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். இல்லப்பா இதுக்கெல்லாம் பொம்பளைங்க போனாதான் சரி வரும். நல்லதா பார்த்து வாங்கணும் பத்தியா. அப்படி என்ன வாங்க போறீங்க? அதெல்லாம் வந்தாலே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ விடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். உமா எங்க? அவ பின்னாடி தான் இருக்கா. சரி சரி, அப்படியே பார்த்து அவள்கிட்டையும் சொல்லிட்டு போயிடுறோம்.
தம்பி காப்பி கொண்டாந்து கொடுத்தாளா, குடிச்சிங்களா? இல்லைன்னா ஒரு செத்த நேரம் இருங்க, கரண்ட் அடுப்புல பாலை சூடு பண்ணி காப்பியை போட்டு கொடுத்துட்டு போறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணி, நீங்கள் கிளம்புனவங்க போகிற காரியத்தை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. எனக்கு என்ன அவசரம்? அதான் வீட்டில் முள்ள இருக்குல்ல, அது எங்களுக்கு போட்டு தர போகுது. அம்மா சொல்லி தான் வந்துச்சா, வீட்டில் வேற கதிரவன் தம்பி இருக்குல்ல, அதுக்கும் காஃபி இன்னும் கொடுக்கல. அதான் எனக்கும் அவருக்கும் முல்லையை போட்டு கொண்டு வர சொன்னான். ஹை சூப்பர், உமாக்கானா உமாக்கா தான். என்னப்பா முல்லை காஃபி போட தெரியும்ல? ஆ தெரியும் மாமா தெரியும். அப்புறம் என்ன நீ, நாங்கள் போட்டுக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிப்பா, அப்ப நாங்களும் கதிரவன் தம்பியும் பார்த்துட்டே போறோம். ஏன்னா வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை வந்ததுலேருந்து வாங்கன்னு கூட சொல்லலைன்னா நல்லா இருக்காது.
நானும் அதான் மல்லிகா நினச்சேன், நீ நினச்சேன்னு சொல்லிட்டேன். வா நம்ம ரெண்டு பேரும் போய் தம்பியும் பார்த்துட்டு உமா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புவோம்.
சரி வரேன் தம்பி.
ஆ வாங்க. நீ என்ன முல்லை காஃபி போட்டுருவீல்ல? ஆ மாமா அதெல்லாம் நான் போடுவேன். நீங்கள் இன்னைக்கு காஃபி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் எனக்காக இருந்தா கொஞ்சம் சொதப்ப வாய்ப்பு இருக்கு. இப்போ கதிரவன் தம்பிக்கு சேர்த்து போடுறல, நல்லா தான் வரும். சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு போங்க மாமா. மாமா காஃபியை குடிச்சு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ அப்போ டெஸ்டிங்க்கு தான் என்கிட்ட கொடுத்துருக்க அப்படி தானே? என்கிட்ட கொடுத்த காஃபி நல்லா இருக்குன்னா அடுத்த காஃபி கதிரவன் தம்பிக்கு போகும், இல்லைன்னா அப்படியே உள்ளே எடுத்துட்டு போயிடுவேன் அப்படி தானே? மாமா குடிங்க மாமா. ம் ம் இது டெஸ்டிங்னு எனக்கு புரியுது. காஃபி ஓகேவா? அதெல்லாம் சூப்பராக இருக்கு. போய் நீ கதிரவன் தம்பிக்கு கொடு. போ போ. ஆ எம்புட்டோண்டு பார்த்த புள்ள இது இன்னைக்கு வெடு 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 வளர்ந்து நிற்கிது. எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிதான்.
எல்லா வேலையும் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. இந்த முட்டைக்கோசை மட்டும் பொரியல் பண்ணிடுவோம். சாதத்தை வடிச்சிட்டு அடுத்து அதுதான், அதையும் முடிச்சுட்டா எல்லாரையும் கூப்பிட்டு சோத்தை போட்டுடலாம். பாவம் வந்தவங்களுக்கு டீ காஃபி கொடுத்ததோட இருக்கு.
இந்த அண்ணன் போய் சொன்னாரா இல்லையா? முல்லையை அனுப்பிச்சு விட்றேனாரு, இன்னும் முல்லை இந்த பக்கமே காணுமே, எப்போ வருவா? மாப்பிள்ள மாப்பிள்ள. அட அத்தை சொல்லுங்க அத்தை, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள? நல்லா இருக்கேன் அத்தை. உங்களுக்கு உடம்புலாம் நல்லா இருக்கா? அண்ணி நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
உட்காருங்க இப்போ, எதுக்கு தேவையில்லாமல் எந்திரிச்சுக்கிட்டு உட்காருங்க உட்காருங்க.
இல்லத்த பரவாயில்ல, நீங்களும் உட்காருங்க.
இல்லைப்பா, கொஞ்சம் கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வரணும், அதான் நானும் மல்லிகாவும் கிளம்புறோம்.
அப்படியா? வேணா நம்ம கார்லேயே கொண்டு போய் விட்டுட்டுமா?
அட மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பஸ் வர நேரம் தான், நாங்கள் அப்படியே போயிட்டு வருவோம். நாங்கள் போயிட்டு வர முன்ன பின்ன ஆகும். உங்களுக்கு வேற வேற எதுவும் வேலை இருக்காமே.
ஆமா அண்ணி, பரவாயில்ல.
எங்களுக்காக உங்கள் வேலையை கெடுத்துக்க கூடாது. நீங்கள் வந்த வேலை என்னமோ அதை பாருங்க, சரியா?
அந்த வேலையை பார்க்கலான்னா உங்க பொண்ணு தான் வரவே மாட்டேங்கிறாளே.
என்ன மாப்பிள்ள தனியாக பேசுறீங்க?
ஒன்றும் இல்லத்த ஒன்றும் இல்லத்த, வேலை நல்லபடியாக முடியணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் முடியும், என் மாப்பிள்ளை மனசுக்கு எல்லாம் தானா அமையும்.
ஆ சரித்த சரித்த,
சரிப்பா, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பாப்போம் த, மீட்டிங் ஒன்று இருக்கு, முடிஞ்சால் சாப்பிட்டுட்டு போகிறேன்.
இல்லை தம்பி, இம்புட்டு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனால் நல்லாவா இருக்கும்? முள்ளையே டீ காஃபி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இருந்து குடிச்சிட்டு மதிய சோறு சாப்பிட்டுட்டு தான் போகணும். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். நாங்களும் போயிட்டு உடனே வந்துடுவோம். போன பஸ்லேயே திரும்பி வந்துடுவானா பார்த்துக்கோங்க.
சரி அண்ணி, நீங்கள் போயிட்டு வாங்க.
உமா இங்கே தானே வந்தா?
அக்கா இங்கே தான் அடுப்பு பற்ற வைக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் நான் உட்காந்துருந்த வாசி இங்கே வேணான்ட்டு அந்த பக்கமாக போய் வச்சிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி தம்பி சரி தம்பி, நீங்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. உள்ள ஒரே புழுக்கமாக இருக்குது, நீங்கள் இங்கே இருக்கிறதா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சரியா? நீங்கள் இங்கேயே இருந்து ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
உமா உமா ஏம்மா வாங்கம்மா, ஏதாவது வேணுமாம்மா? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே. என்ன வேணும் சொல்லுங்க, நான் வந்து எடுத்துறேன்.
அட நீ பேசாமல் இரு ஆத்தா, வந்ததுலேருந்து அது இது ஏதாவது கொடுத்துக்கிட்டு தானே இருக்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானும் மல்லிகாவும் இங்கே பக்கத்தில் கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
அம்மா இந்நேரத்தில் எதுக்குமா, சாப்பிட்டுட்டு பிறகு பொறுமையாக போகலாம்ல.
இல்லை ஆத்தா, ஒரு முக்கியமான சொல்லி, இந்த பஸ்ஸை விட்டா அதுக்கப்புறம் நாலு மணிக்கு தான் பஸ்ஸாமே, ஒரு எட்டு உடனே போயிட்டு வந்துடுறோம். போன பஸ்லேயே திரும்பி வந்துருவா ஆத்தா.
என்ன விஷயம்? அது எனக்கே உங்கள் அம்மா சொல்லலடி. என்ன என்னன்னு கேட்டு எனக்கு சலிச்சு போச்சு. சரி கூப்பிடுறாங்களேன்னு போவோன்ட்டு போகிறேன்.
ஆமாம்மா, வந்தால் உங்களுக்கே தெரியும்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சரிம்மா, அப்புறம் இன்னைக்கு என்னென்ன சாப்பாடுன்னு மட்டும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். சரியா இருக்குமா, போதுமா, இல்லை வேறு ஏதாவது செய்யணுமான்னு மட்டும் சொல்லுங்கள். சாதம் வடித்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். அப்படியே மாங்காவும் கூட அரிஞ்சு ரெண்டு போட்டுக்கலான்னு இருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்க பால் கறி பண்ணிவிட்டு சேனக்கிழங்க வறுத்துட்டு முட்டைக்கோசை பொரியல் பண்ண போகிறேன். அப்புறம் அப்பளம், அப்புறம் உளுந்த வடை. வேறு என்ன பண்ணலான்னா கொஞ்சம் பருப்பு ரசம் வச்சுட்டு கொஞ்சம் தயிர், பக்கத்துலேயே கொஞ்சம் சுண்டை வத்தலை போட்டு வத்த குழம்பு வச்சிடலான்னு இருக்கேம்மா. பாயசத்துக்கு சேமியா வாங்கி வச்சுருக்கேன். வேணா நாலு ஜவ்வரிசி சேர்த்து போட்டுக்கலான்னு பார்க்குறேன். போதுமாம்மா? வேணா காலிஃப்ளவரை கொஞ்சம் சில்லி வேணா போட்டு வைக்கட்டுமா? அப்படியே.
அடடா போதும் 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 நிறுத்து, லிஸ்ட்டுக்கு ரொம்ப பெருசால போகுது. ஏண்டியம்மா, கல்யாண வீட்டுக்கு சமைக்கிறவன் கூட கொஞ்சம் கம்மியாக தாம்மா சமைப்பான், ஏன்னா இம்புட்டு லிஸ்ட் போடுற?
ஏம்மா இதெல்லாம் என்னம்மா, விருந்துனா இன்னும் நாலு காயும் கறியும் வைக்கணும்ல. நானே இன்னைக்கு வெஜிடேரியனோட விடுறேனேன்னு வருத்தத்தில் இருக்கேன். மதனி வேற அசைவ சாப்பாடுக்கு ஆசைப்பட்டாங்க. அடுத்த வாட்டி கண்டிப்பாக போட்டுருவான்.
உங்க மதனிக்கு வேற என்ன வேலை? எப்ப பாரு எதையாவது சொல்லிக்கிட்டு தெரியவா. அவ பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கிட்டு பேசாதம்மா. அவ கிடக்குறா. நீ இம்புட்டு தூரம் செய்யறதே பெருசு. நான் சொல்றதை கேளு. ஒரு சாம்பாரை வச்சு இந்த முட்டைக்கோசை பொரியலை பண்ணி ஒரு அப்பளத்தை பொரிச்சு வை. அம்மா ஆசையா எடுத்து தின்னுவேன். நீ சொன்ன மாதிரி ரெண்டு மாங்காவை மட்டும் அரிஞ்சு போட்டுரு, அது போதும் இந்த அம்மைக்கு.
ஆமாண்டி உமா, தேவையில்லாம வேலையை இழுத்துக்காத. ஒத்த அடுப்புல நீ இம்புட்டு தூரம் செய்யறதே பெருசு. சாதத்தை வடிச்சு ஒரு குழம்பு வச்சு தயிரோட விடு, போதும்.
சரி சரி, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. பத்திரமா போயிட்டு போனோமா வந்தோமான்னு வரணும், சரியா? சரி அத்தா சரி, நீ பத்திரமா வேலை பார்த்துட்டு இரு. நாங்கள் போனோமா வந்தோமான்னு வந்துடுறோம்.
ஆ சரிம்மா. எதுக்கு போறாங்க? சரி, கல்யாண பொண்ணுக்கு என்னென்னமோ வாங்க வேண்டியது இருக்கும். ஒன்று ஒன்றா ஞாபகம் வர வர வாங்கி வச்சாதானே உண்டு. திருதிருப்புன்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வாங்கணும்னா முடியுமா? ஒன்று ஒன்றா செய்யட்டும்.